அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore Marudhamalai அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கோம். நம்ம ஜோதிட நிலையம் இங்கே தான் இருக்குது. இதில் என்னுடைய பேர் வந்து Ramesh Guruji. என்னுடைய செல் நம்பர் 9842246742. நட்சத்திர தாரபலனில் முகூர்த்த நாட்கள் குறித்து தருவதற்காக இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இந்த முகூர்த்த நாட்கள் திருவாதிரை,சுவாதி, சதயம், இந்த 3 நட்சத்திரங்கள் ராகுவை வந்து தலைமையாக வச்சு செயல்படக்கூடியவங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாட்கள் ஒரு மாதத்தில் வைகாசி மாதம், அதாவது 2024 இருக்கக்கூடிய வருஷத்தில் இருக்கக்கூடிய வைகாசி மாதம் முதல் தேதியிலேருந்து கடைசி வரைக்கும் உள்ள நாளில் சுப நாட்கள். அதாவது ஒரு 30 நாளில் பொதுவாக பார்த்தோம்னா அதில் ஒரு 5 நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் நல்ல நாள் கிடைக்கும். அந்த நாளில் வந்து எந்த காரியம் தொட்டு செஞ்சாலும் வெற்றிகரமாக அமையும். புது பொருள் வாங்கலாம், வீடு வாகன வசதி வாங்கலாம். அதே மாதிரி வந்து அசைய சொத்துக்கள் சொல்லக்கூடியது விவசாய பூமி, நிலம், சொத்துக்கள், நகை நட்டு அந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்குறதுக்கும் விசேஷமான நாட்கள். வரன் பார்க்க போகிறதா இருந்தால் அந்த நாளில் வரன் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பொண்ணு பார்க்க போகிறதும் பையனை பார்க்க போகிறதும், அப்போ வந்து கல்யாணத்துக்குரிய பொருட்கள் வாங்க, உப்பு ஜவுளி எடுக்க மிக விசேஷமான நாள். எந்த கடனாக இருந்தாலும் அந்த நாளில் கடன் அடைக்கலாம். நீங்கள் லோன் கட்டுறீங்க, டியூ கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா இந்த நாள்லேயே டியூ பாஸ் பண்ண வைங்க. அடுத்தடுத்து டியூ கட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாத தவணையாக கட்டுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அதே மாதிரி சீட்டு பணம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் அது கட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த நாட்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து கட்டுறதுல எந்த சிரமமும் இருக்காது. அதனால் இந்த நட்சத்திரத்தின் கணக்குப்படி திருவாதிரை,சுவாதி, சதயம் இது வந்து நீங்கள் மாத கேலண்டரில் வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த தேதி வீடியோவில் நீங்கள் பார்க்க பார்க்க அந்த நம்பரை டிக் பண்ணிடுங்க, ரொம்ப சுலபமாக இருக்கும். அந்த நாளில் வந்து நீங்கள் ஈஸியாக பார்த்த உடனே புரிஞ்சுட்டு அன்றைக்கி தேதிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மன இதமாக இருக்கும், நம்ம செய்கிற காரியங்கள் வெற்றிகரமாக இருக்கும், டென்ஷன் இருக்காது அந்த நாளில். அந்த மாதிரி நாளில் நீங்கள் வந்து செய்யுங்க. அதே மாதிரி உடல் முழு பரிசோதனை பண்ணுறதா இருந்தால் இதே நாளில் போங்க, உங்களுக்கு அதில் எந்த குளறுபடியும் இருக்காது, தெளிவான ரிசல்ட்டு கிடைக்கும். அது ஒன்று இருக்குது. மருத்துவ ரீதியாக டாக்டர் பார்த்தாலும் நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், கரெக்டான ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்கும், குறை இருக்காது, எல்லா வகையான நன்மைகளும் அமையும். இப்போ அந்த நாட்கள் குறிச்சுக்கோங்க. வளர்பிறையில் 17ஆம் தேதி மே மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஆகுது. அடுத்து பௌர்ணமி வந்துடுது. 23ஆம் தேதி மே மாதம் 2024 வியாழக்கிழமை, வைகாசி 10, இது பௌர்ணமி. அடுத்த தேய்பிறை 25ஆம் தேதி மே மாதம் 2024 சனிக்கிழமை, வைகாசி 12.
அடுத்த தேய்பிறை 31ஆம் தேதி மே மாதம் 5ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 18ஆம் தேதி. அடுத்து தேய்பிறை திருமண சுப முகூர்த்தத்துக்குரிய நாள். அன்னைக்கு பஞ்சாங்கப்படி முகூர்த்த நாள். அந்த நாளில் 2ஆம் தேதி ஜூன் மாதம் 6ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு வைகாசி 20 அன்று நல்ல நாள். அடுத்த வளர்பிறை, இதுவும் திருமணத்துக்கு சரியான நாள், சுப முகூர்த்தத்துக்குரிய நாள், பஞ்சாங்கத்தின்படி முகூர்த்த நாள். 9ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 27ஆம் தேதி. அடுத்த வளர்பிறை 11 ஜூன் மாதம், அதாவது 6ஆம் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, வைகாசி 29, அதுவும் நல்ல நாட்கள். அடுத்த வளர்பிறை 13ஆம் தேதி ஜூன் மாதம் 6ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமை, வைகாசி 31, இந்த நாளும் நல்ல நாட்கள். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து கிடைக்குது. இந்த நாள் கரெக்டாக நல்லபடியாக பயன்படுத்தி வந்து சிறப்பாக முன்னேற்றத்துக்கு வாங்க. ஒவ்வொரு மாதம் நீங்கள் நல்லபடியாக செய்யும்போது உங்களுக்கு அந்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு வித்தியாசம் தெரியும். இந்த வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த நட்சத்திரக்காரங்கள் யார் இருந்தாங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் நன்மை அடைகிறதா இருக்கும். இதில் வந்து ஏதாவது ஜாதக சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுடைய ஜாதக முழு பலன்கள் கேட்கணும்னா உங்களுடைய பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், நேரத்தில் AM PM இந்த முறை இதெல்லாம் எழுதி நீங்கள் வந்து எனக்கு சொன்னாலும் சரி, அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பினாலும் சரி, உங்களுக்கு முழு பலன்கள் அது சொல்லப்படும். இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓம் நம சிவாய. வாழ்க. நல்லாயிருக்கும்.